இந்த அடுத்தது வந்து ஏர்போர்ட்ல விஜயகாந்த் வந்து டெல்லி போலீஸோட பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, இதே சீன் எதுக்கு இது காட்டுறேன்னா, அனந்தராஜ் வந்துட்டு இங்க பிடிச்சிடுவாரு, அவரு சென்னையில பிடிச்சிடுவாரு. இங்கேயே வச்சு விசாரிக்கணும், இங்க ஒரு அஃபென்ஸ் பண்ணிருக்காரு, அதனால இங்க வச்சு விசாரிக்கலாம்னு விஜயகாந்த் சொல்லும் போது ஐஜி வந்துட்டு நம்பியாரு. அவர் சொல்லுவாரு, இல்ல இல்ல இவர் கேஸ் ஏற்கனவே இவன் மேல கேஸ் அஞ்சாறு கேஸ் டெல்லியில இருக்குது, டெல்லி போலீஸ் தான் விசாரிக்கணும் அப்படின்னு. விஜயகாந்த் இல்ல சார் இங்க கூட நான் விசாரிக்கலாம்னு, இல்ல இல்ல நான் சீனியர், சொல்றது கேளு, நீ டெல்லியில போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி.
அவன் அரெஸ்ட் பண்ண தெரிஞ்ச உடனே டெல்லியில இருந்து ஆர்டர் வந்திருக்கு, அவனை அவங்க அனுப்ப சொல்லி நீங்க தான் அவனை கூட்டிட்டு போகணும்.
விஜயகாந்த் டெல்லிக்கு ஆனந்தராஜை கூட்டிட்டு டெல்லி ஏர்போர்ட் போய் இறங்கிட்டு அவனை வந்துட்டு டெல்லி போலீஸ் அங்க இறங்கினோடனே டெல்லி போலீஸ்ல இருக்கிறவங்க வருவாங்க. அந்த ஆபீசர் வந்து ஐடென்டி கார்டுலாம் கொடுப்பாரு. டெல்லி ஏர்போர்ட்லயே விஜயகாந்த் இந்த பிடிச்சி வச்சிருந்த ஆனந்தராஜா ஹேண்ட் ஓவர் பண்ணுவாரு. அவன் கூட்டு போயிடுவான். கூட்டு போய் கொஞ்ச நேரத்துல இன்னொரு போலீஸ் வேன் வரும். அதுல நாசர் வருவாரு. அவர் வந்து விஜயகாந்த் கை கொடுத்துட்டு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணீங்க, தமிழ்காரரா இருந்துகிட்டு அதை கொடுங்க, அக்யூஸ்ட் அங்க கூட்டு வந்தீங்கல்ல கொடுங்கன்னு விஜயகாந்த் கேட்பாரு.
ராபின் எங்க வச்சிருக்கீங்க? டெல்லி போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அப்போ எங்களை யார் நினைச்சீங்க?
என்ன கோ- கேக்குறீங்க, இப்பதான் ஒரு போலீஸ் டெல்லி போலீஸ் வந்து என்ன கூட்டு வாங்கிட்டு போச்சு, நீங்க வரீங்கன்னா. அப்ப நாசர் சொல்வாரு, இல்ல நான் தான் ஒரிஜினல் டெல்லி போலீஸ், இதுக்கு முன்ன அந்த கேங்ஸ்டர் யாரோ ஃபேக் ஐடென்டி கார்டு கூட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு.
பாதுகாப்பா கொண்டு போக வந்த போலீஸ் நாங்க தான். இதே மாதிரி ஆர்டர் அவங்க என்கிட்ட கொடுத்தாங்க.